நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அதாவது நம்ம ஊர்களில் இருக்க மானாவாரி நிலங்களை வந்து பயிர் உற்பத்தி செய்கிற நிலங்களா மாற்றுறதுக்கு தமிழக அரசு வந்து நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் குறிப்பிட்ட தொகையை வந்து ஒதுக்கி அங்கே இருக்க மானாவாரி விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஊக்கத்தொகை மாதிரி கொடுத்து அவங்கள வந்து மானாவாரி பயிர்கள்ல இருந்து பயிர் உற்பத்தி நிலங்களா மாத்துறதுக்கு வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. இதுபடி பார்த்தோம்னா உதாரணத்துக்கு தேனி மாவட்டத்தில் வந்து 24 லட்சம் ரூபா வந்து ஒதுக்கி இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துகளுக்கும் இந்த மாதிரி ஒதுக்குவாங்க. இது மாதிரி பார்த்தா தேனிக்கு வந்து 24 லட்சம் ரூபா ஒதுக்கி இருக்காங்க. அதே மாதிரி நிறைய மாவட்டங்களுக்கு வந்து ஒதுக்குவாங்க. இதுபடி பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு விவசாயி கிட்ட ஒரு 3 ஏக்கர் நிலம் இருக்குன்னா அவர் வந்து 1 ஏக்கருக்கு வந்து அதிகபட்சமா இந்த திட்டத்துக்கு கீழே வந்து அவர் விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த திட்டத்துல அவங்க விவசாயிகளுக்கு என்ன கிடைக்கும்னா அவரோட உழவு பணிகளுக்கு வந்து 500 ரூபாயும், அதே மாதிரி அவரோட விதைப்பு நடவு பணிகளுக்கு வந்து 700 ரூபாயும், மொத்தமாக ஒரு விவசாயிக்கு வந்து 1200 ரூபா வந்து இந்த திட்டத்து மூலயமா கிடைக்கும். இந்த திட்டத்துக்குள்ள இது என்னன்னா மானாவாரி நிலமா இருக்கணும். அது அதே மாதிரி விவசாயி வந்து அதிகபட்சம் 1 ஏக்கருக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதே மாதிரி அந்த மாவட்டத்தில் இருக்க எல்லா விவசாயிகளும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது எப்படி அப்ளை பண்றது, நான் எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு கேட்டா எல்லா ஊர்லயும் வந்து வேளாண் விரிவாக்க மையம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு கடமலை மயிலைன்னா கடமலை குண்டில் மட்டும் இருக்கும். ஏன்னா அது ரெண்டுமே ஒன்றியங்கிறனால அந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்களுக்கும் வந்து வேளாண் விரிவாக்க மையம் இருக்கும். அங்க போய் வேளாண் அலுவலரை நீங்க சந்திச்சு உங்களோட நில ஆவணங்களும் உங்களோட ஆதார் அட்டையும் உங்களோட ரேஷன் ஸ்மார்ட் கார்டும் மற்றும் உங்களோட நகல்களை வந்து கொடுக்குறப்ப அவர் வந்து அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு உங்களுக்கு வந்து இந்த தொகையை வந்து கவர்மெண்ட்ல இருந்து உங்களோட வங்கி கணக்குலயோ வங்கி கணக்குல வந்து வந்து செலுத்துற மாதிரி வந்து செஞ்சிருவாங்க. இந்த வீடியோ வந்து எல்லா விவசாயிகளுக்கும் அனுப்பி விடுங்க. ஏன்னா இந்த நிதி ஒதுக்குறது வந்து இந்த வருஷத்துக்கான இது வந்து இந்த 24 லட்சம் ரூபா ஒதுக்குவாங்க. இந்த வித்தை விட்டுட்டோம்னா அடுத்த வருஷம் வரைக்கும் காத்திருக்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி இந்த நிதிகள் வந்து சில நேரம் வந்து விவசாயிகளை போய் சேர்றதும் இல்லை நிறையா இடங்கள்ல. அதனால நமக்காண்டி தமிழக அரசு வந்து ஒதுக்குற நிதிகளை நம்மளும் பயன்படுத்துவோம். உங்க சொந்தக்காரங்களுக்கும் அனுப்புங்க, உங்களோட விவசாயம் பண்ற நண்பர்களுக்கும் அனுப்புங்க. விவசாயமாச்சும் நல்லா இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.